Praise the Lord. இந்த 19வது நாளிலும் என்னோடு இந்த வீடியோவில் இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்துல வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த 40 நாட்களும் சிலுவையில இயேசு நமக்காக செய்து முடித்ததினால் நமக்கு கிடைத்திருக்கிற சுகத்தை குறித்து தியானித்து வருகிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்தது பாவத்திற்கு மட்டும்தான் அப்படின்னு நிறைய பேர் நம்ம நினைச்சிருக்கலாம். பாவ மன்னிப்பு, இயேசுவின் இடத்துல வந்தா பாவ மன்னிப்பு, அவர் நம்மளை நீதிமானாக்குவார். எப்படி பாவத்தை மன்னிச்சு நம்மளை நீதிமான் ஆக்குறாரோ அதே போல நம்முடைய வியாதிகளை சுமந்தும் அவர் நம்மை சுகமாக்குகிறார். ஸோ இன்னைக்கு நிறைய பேர் வியாதியிலும் பலவீனத்திலும் கஷ்டப்படுறதை பார்க்கிறோம். வியாதி மிக கொடுமையானது, பலவீனம் மிக கொடுமையானது, வேதனை தாங்க முடியாதது. ஒருவருக்கு வியாதி வரும்போது, வேதனைப்படும் போது அது அவர்களை மாத்திரம் பாதிப்பதில்லை, அவருடைய குடும்பத்தை, அவருடைய சூழலை, அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையை, அவருடைய பொருளாதாரத்தை, அவர்களுடைய எதிர்காலத்தை குறித்து கேள்வி எழுப்புகிற விதத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி விடுகிறது. நிறைய குடும்பங்களை பார்த்திருக்கிறோம். ஒரு சில வியாதி வந்ததுனாலே அவர்களுடைய குடும்பத்தின் சூழ்நிலையை தலைகீழாய் மாறி இருக்கிறது. ஒரு குடும்பத்துல நல்லா சம்பாதிச்சுட்டு இருந்தவங்க வியாதி வந்ததுனால வேலைக்கு போக முடியாது இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்திருக்கிறோம். இப்படி வியாதியினால் இவ்வளவு பெரிய பாதிப்பு மனிதனுக்கு வரும் என்றால் அந்த வியாதிக்கு ஆண்டவர் தீர்வு கொடுக்காம போயிடுவாரா? அப்போ பல நேரங்கள்ல வியாதிக்கு நாம் மருத்துவ ரீதியாகத்தான் தீர்வை பார்க்கிற மொழிய கர்த்தர் வேதத்திலே நமக்கு வியாதியிலிருந்து சுகத்திற்கு என்னவெல்லாம் செய்து வைத்திருக்கிறார் என்பதை நாம் படிப்பதில்லை. நாம் எந்த சத்தியத்தை அறிந்து கொள்கிறோமோ அந்த சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். இன்றைக்கும் ஒரு பகுதியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர் எழுதின நிருபத்துல சபைக்கு எழுதுகிறார், நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். சிலுவையில இயேசு அவருடைய சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சுமந்தார். இயேசு பாவம் செய்யவில்லை, அவர் சுமந்தது நம்முடைய பாவத்தை. நம்முடைய பாவத்தை அவர் சுமந்ததினால் அவருடைய நீதியை நமக்கு கொடுத்திருக்கிறார். சிலுவையில ஒரு மிகப்பெரிய பரிமாற்றம் நடந்திருக்கிறது, எக்ஸ்சேஞ்ச் நடந்திருக்கிறது. அவர் சிலுவையில மரித்த போது அவருடைய நீதி நமக்கும் நம்முடைய பாவம் அவர் மேலும் சுமத்தப்பட்டது. இந்த வேதத்தில் இருக்கிற பரிசுத்தவான்கள் எழுதும் போதெல்லாம் பாவ மன்னிப்போடு இணைந்தே சுகத்தையும் பேசிக்கொண்டே வருகிறார்கள். பல உதாரணங்களை காட்ட முடியும். அவர்கள் எப்பொழுதெல்லாம் பாவ மன்னிப்பை பேசுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் தெய்வீக சுகம் இணைந்தே வருகிறது. இயேசு சொன்னார், உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட.
பாவ மன்னிப்பும் தெய்வீக சுகமும் இணைந்திருக்கிறது. இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து என் பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டார், ரட்சிப்பின் சந்தோஷத்தை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுல நமக்கு பயங்கர நம்பிக்கை இருக்குது. அதை நம்ம உணர்றோம், அனுபவிக்கிறோம், சந்தோஷப்படுறோம். அதே நேரத்துல என்னுடைய வியாதியிலிருந்து சுகமாக்குகிறார் அப்படின்னும் போது அங்க நம்ம கேள்வி எழுப்புறோம். ஆண்டவர் சுகப்படுத்துவாரா? என்னுடைய சரீரத்துல சுகம் உண்டாகுமா? என்னையெல்லாம் ஆண்டவர் சுகமாக்குவாரா? இங்க பேதுரு சொல்லுகிறார், அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். வேதத்தை படிக்கும் போது நான் அடிக்கடி சொல்லுவேன், அதனுடைய டென்ஸை நம்ம கவனிக்கணும், எந்த காலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பேதுரு சொல்லும்போது சொல்லுகிறார், சுகமாவீர்கள் என்று சொல்லவில்லை, சுகமானீர்கள் என்று சொல்லுகிறார். அவருடைய தழும்புகளால் சுகமானீர்கள். 2000 வருஷத்துக்கு முன்னாடி அவர் சிலுவையில மரித்த போது அவருடைய சரீரத்திலே அவர் காயங்களை ஏற்றதினால் நீங்கள் சுகமாகி விட்டீர்கள் என்கிற அறிக்கையை சொல்லுகிறார். அப்ப தேவ பிள்ளைகள் என்ன அறிவிலே நாம் வாழ வேண்டும் என்றால், என்னுடைய நோய்களை அவர் சுமந்து விட்டார், என்னுடைய அக்கிரமங்களை அவர் சுமந்து விட்டார். வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், நம்முடைய நோய்களையும் நம்முடைய பலவீனங்களையும் இயேசு சுமந்து விட்டார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியே சொல்லுகிறார். நம்முடைய பலவீனங்களை அவர் ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்திருக்கிறார். அது நம்முடைய வியாதி பலவீனத்தை குறிக்கிறது. அப்ப என்னுடைய வியாதியும் பலவீனத்தையும் இயேசு சுமந்து விட்டார் என்றால் நான் மறுபடியும் சுமக்க தேவையில்லை. ரட்சிப்பை குறித்து பல சத்தியங்களை நம்ம கேட்டிருக்கலாம். ரட்சிப்பு என்பது பாவ மன்னிப்பு மாத்திரமல்ல, அது வியாதியிலிருந்து விடுதலையும் நமக்கு கொடுக்கிறது. இது ஒரு ரட்சிப்பு என்கிற ஒரு அனுபவத்திற்குள்ளே இத்தனை நன்மைகளை இயேசு நமக்கு வைத்திருக்கிறார். அவர் சிலுவையில மரித்த போது என்னுடைய பாவங்களை சுமந்தார் என்பதோடு நிறுத்திவிடாமல் என்னுடைய சுகத்திற்கான காயங்களை அவர் ஏற்றிருக்கிறார். அவர் தன்னுடைய சரீரத்துல காயங்களை ஏற்றதினால் அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன், நான் குணமானேன். நம்ம எல்லாருக்கும் தெரியும், 103ஆம் சங்கீதத்தை பழைய ஏற்பாட்டிலேயே பரிசுத்தவான்கள் ஒரு எதிர்காலத்தோட, எதிர்கால சிந்தையோட கர்த்தர் செய்ய போகிறதை தீர்க்க தரிசன பார்வையோடு பார்த்து எழுதி வைத்திருக்கிறார். அப்பொழுது சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார், என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லுகிறார். அவர் செய்த சகல உபகாரங்கள், கர்த்தர் நமக்கு செய்ததெல்லாம் மறக்காதீங்கன்னு சொல்லிட்டு உடனே சொல்றாரு, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. அட்ட ஸ்ட்ரெச்ல அவங்க எதை பேசுறாங்கன்னா, பாவம் மன்னிக்கப்படுது, அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார். எங்கெல்லாம் ஃபர்கிவ்னஸ் இருக்குதோ அங்கெல்லாம் ஹீலிங் கூடவே வருகிறது. ஆனால் நாம் இதை இணைத்து பார்க்காமல் பிரித்து பார்க்கிறோம். இதை எளிதாக ஏற்றுக்கொள்ள முடிந்த நமக்கு இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், என்னுடைய சரீரத்திலே நான் இன்னும் பலவீனத்தை பார்க்கிறேன், ஒரு வேதனையில் இருக்கிறேன், ஒரு வலி எனக்கு இருக்கிறது, டாக்டர்ஸ் ரிப்போர்ட் இப்படி சொல்லி இருக்குது, அதனால நான் வியாதி இன்னும் பூரண சுகம் அடையவில்லை என்று நம்புகிறோம். பாருங்க, நம்மளுடைய மனம் புதிதாகிறதுனாலே நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்க வேண்டும். சில உண்மைகளை தாண்டி கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதிலே நீங்கள் நிற்க வேண்டும். என் பாவங்களை அவர் மன்னித்தது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை என்னுடைய நோய்களையும் அவர் குணமாக்குகிறார். இன்றைக்கும் உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற நோய்களை, பலவீனங்களை தேவன் குணமாக்குகிறார். இந்த சத்தியம்தான் நம்மை குணமாக்குகிறது. இந்த வெளிப்பாடு தான் நம்மை குணமாக்குகிறது. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லும் போது சுகத்தை குறித்த சத்தியம் எந்த அளவுக்கு நாம் நம்புகிறோம், என்ன அறிந்திருக்கிறோம். இயேசு சிலுவையில என்னுடைய வியாதிக்கான கிரயத்தை செலுத்தி இருக்கிறாரு, நான் சுகத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத நம்மால நம்ப முடியுமா? நிறைய நம்ம அவருடைய சிலுவை தியாகத்தை நாம் குறைத்து மதிப்பிடுகிறோம், அதை சுருக்கிட்டோம். பாவங்களுக்காக மரிச்சாரு, உங்க பாவத்துக்காக இயேசு மரிச்சார், உண்மைதான். இயேசு நம்முடைய பாவத்திற்காக மரித்தது உண்மைதான். அதே போல அதை பார்க்கிலும் பல விஷயங்கள் சிலுவையில நடந்திருக்கிறது. நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள், மீட்கப்பட்டீர்கள் என்கிற வார்த்தையெல்லாம் பைபிள்ல படிக்கும்போது எதிலிருந்து ரட்சிக்கப்பட்டீர்கள், எதிலிருந்து மீட்கப்பட்டீர்கள்? பாவத்திலிருந்து மாத்திரமா? இல்ல, வியாதியிலிருந்து நீங்கள் மீட்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நீங்கள் மீட்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப சத்தியத்தை அறிய அறிய நான் புரிந்து கொள்கிறேன், என்னுடைய நோய்களை எல்லாம் கர்த்தர் குணமாக்க விரும்புகிறார். பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு தான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்மா சாகும். பாவம், பாவத்தின் விளைவாக வியாதி, வியாதி பலவீனம், அது மரணமாக போய் முடிகிறது. இப்போ பாவத்தை இயேசு மன்னித்து விட்டார் என்றால் வியாதியும் நமக்கு சுகமாக வேண்டுமே. அப்போ இன்றைக்கு நாம் நம்முடைய மனதிற்கே சொல்லிக் கொடுக்க வேண்டும், இயேசு என் பாவங்களை மாத்திரம் மன்னிக்கவில்லை, என் நோய்களையும் அவர் சுமந்திருக்கிறார், என்னுடைய பலவீனங்களையும் அவர் சுமந்து விட்டார். சிலுவையை பார்க்கும்போது நீங்க தைரியமா உரிமை கொண்டாடலாம். ஹீலிங் is mine, சுகம் என்னுடையது, ஆரோக்கியம் என்னுடையது, நான் சுகமா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நான் சுகமா இருக்கணுன்றதுக்காக அவர் தன்னுடைய சரீரத்திலே காயங்களை ஏற்றிருக்கிறார். இந்த சுகத்திற்குள்ள எல்லா சுகமும் அடங்கும். சரீர சுகம், மன ரீதியான சுகம், உறவுகளுக்குள்ளான சுகம், இந்த எல்லா சுகத்தையும் நீங்கள் உரிமை கொண்டாடலாம். ரட்சிக்கப்பட்டீர்கள் என்றால், இயேசுவின் மேல் விசுவாசம் வைத்திருக்கிறீர்கள் என்றால் சுகம் உங்களுடையது, ஆரோக்கியம் உங்களுடையது. எது ஒன்று என்னுடையது என்று தெரியுமோ அதைத்தான் நான் உரிமையாக கேட்க முடியும். சந்தேகத்தில் இருக்கும்போது நான் கேட்கவே முடியாது. இது என்னோடதா இல்லையான்னு எனக்கு தெரியாது, அதை எப்படி நான் தைரியமா கேட்க முடியும்? அப்போ முதல்ல நம்ம அறிந்து கொள்ள வேண்டும், ஹீலிங் பிலாங்ஸ் டு மீ. சுகம், தெய்வீக சுகம் எனக்கு சொந்தம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற எனக்கு அவருடைய தழும்புகளால் சுகம் உண்டு என்கிற அறிவு உங்களை கிளைம் பண்ண வைக்கணும். என்னுடைய சரீரத்துல நான் சுகத்தை கேட்கிறேன், ஆரோக்கியத்தை கேட்கிறேன், இந்த வேதனையை நான் எதிர்க்கிறேன், இந்த வலியை நான் எதிர்க்கிறேன். அப்ப தேவ பிள்ளைகளுடைய மனக்கண்கள் திறக்கப்படட்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்கிற சத்தியத்தை தியானியுங்கள். உங்கள் மனதுக்கு கொண்டு போய் யோசிச்சு பாருங்க, சரிதானே, இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்தை சுமந்து என்னை நீதிமானாக்குனாரு, அப்போ அவர் பாவம் செய்யல, என்னுடைய பாவத்தை தான் அவர் சுமக்கிறார். அவருக்கு வியாதி இல்லையே, என்னுடைய பலவீனத்தை தான் அவர் ஏற்றிருக்கிறார், என்னுடைய நோய்களைத்தான் அவர் சுமந்திருக்கிறார். அப்போ அவர் சுமந்ததை நானும் சுமக்க தேவையில்லையே. உங்களுடைய சரீரங்களில் இருக்கிற வலிகளை, வேதனைகளை எதிர்த்து நில்லுங்கள். உங்களுடைய பலவீனங்களை, நோய்களை எதிர்த்து நில்லுங்கள். ஏன் எதிர்த்து நிற்கணும்னா, என்னுடைய பலவீனத்தை இயேசு சிலுவையில சுமந்து விட்டார், என்னுடைய நோய்களை இயேசு சிலுவையில சுமந்து விட்டார். அதனால நான் சுமக்க தேவையில்லை. அவருடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன். நம்ம பாருங்க, சில இடங்கள்ல பஸ்ல ஏறுறோம். பஸ்ல ஏறும்போது நம்ம கையில பேக் எடுத்துட்டு போறோம்னா அந்த வெயிட்டை தூக்கிட்டே பஸ்ல நின்றுட்டு இருக்கோம். இப்போ பஸ்ல ஏறிட்டோம்னா வெயிட்டை கீழே வைக்கலாம், அந்த பாரத்தை கீழே வச்சிட்டோம்னா நம்ம ஃப்ரீயா வரலாம். பல நேரங்கள்ல இயேசுவும் என்னுடைய பலவீனத்தை சுமந்துட்டாரு, நானும் சுமக்கணும்னா அப்புறம் எதற்காக அவர் சிலுவையில மரிச்சிருக்கணும்? இயேசு சிலுவையில மரித்ததற்கான பலனை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவர் சிலுவையில செலுத்தின கிரயத்திற்கு அதனால் உண்டாகிற மகிமையும் கனத்தையும் நீங்கள் அனுபவித்து வாழ்ந்திருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். ஆனால் இந்த சத்தியத்தை அறியாததுனாலே பல நேரங்கள்ல நம்ம ஒரு டவுட்லேயே ஜெபம் பண்ணிட்டு, ஒருவேளை இது ஆண்டவர் சித்தமா இருக்குமோ? தேவ சித்தம் வியாதி இல்லை. நீங்கள் வியாதியில் இருப்பது தேவ சித்தம் இல்லை. அப்படின்னா பரலோகத்திலேயே வியாதி இருந்திருக்கணும், அப்படின்னா படைப்பிலேயே வியாதி இருந்திருக்கணும். ஏதேன் தோட்டத்துல வியாதி இல்லை, பரலோகத்தில் வியாதி இல்லை, அங்கே அழுகை இல்லை, அங்கே பற்கடிப்பு இல்லை, அங்கு வலி இல்லை, கண்ணீர் இல்லை, வேதனை இல்லை. அப்படின்னும் போது அது தேவ சித்தம் இல்லை. அப்ப வியாதியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், வியாதியை எதிர்த்து நில்லுங்கள். எதை பேஸ் பண்ணி நம்ம எதிர்த்து நிற்கிறது? எனக்காக ஒருவன் மரித்திருக்கிறார், என்னுடைய பலவீனங்களை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், என்னுடைய நோய்களை அவர் சுமந்திருக்கிறார், அதனாலே சுகம் என்னுடையது. ரட்சிக்கப்பட்ட எனக்கு இது பிறப்பு உரிமை, இது என்னுடைய சுதந்திரம், இது எனக்கு சொந்தம், நான் உரிமை கொண்டாடுவேன். என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது எவ்வளவு உண்மையோ என்னுடைய நோய்களெல்லாம் குணமாவதும் அவ்வளவு உண்மை. நிச்சயமாக ரட்சிக்கப்பட்ட எனக்கு ஆண்டவர் என்னுடைய சரீரத்துல பரிபூர்ண சுகத்தை கொடுக்கிறார். நான் ஆரோக்கியமா இருப்பேன், நான் சுகமா இருப்பேன், நான் வாழ்ந்திருப்பேன் என்று நீங்கள் விசுவாசியுங்கள், அதையே அறிக்கை செய்யுங்கள், அதையே தியானிங்கள். நிச்சயம் உங்களுடைய சரீரத்துல மாற்றங்கள் வரும். என்னோடு கூட சேர்ந்து இந்த வசனத்தை நீங்களும் சொல்லுங்க. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் என் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து என் நோய்களையெல்லாம் குணமாக்கினார். இதை நீங்கள் அறிக்கை செய்து தியானித்து பாருங்கள். என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார், என் நோய்களை எல்லாம் குணமாக்கினார். இது சிலுவையில இயேசு மரித்ததினாலே உங்களுக்கு கிடைத்த பாக்கியம். இயேசு ஒரே தரம் பலியானதினாலே உங்களுக்கும் எனக்கும் கிடைத்திருக்கிற ஆசீர்வாதம். என்னுடைய அக்கிரமங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருக்கிறது, என் நோய்களெல்லாம் குணமாக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய தழும்புகளாலே நீங்கள் குணமானீர்கள். ஜெபிக்கலாமா?
அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நன்றி சொல்றேன். ஆண்டவரே, நாங்கள் இந்த தியான நாட்கள்ல உம்முடைய தெய்வீக சுகத்தை நாங்கள் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் மேல் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர். எங்களுக்காக நீர் மரித்து எங்களுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய துக்கங்களை சுமந்து எங்களுடைய நோய்களை எல்லாம் நீர் உம்மேல் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு சுகத்தையும் நீதியும் ஆரோக்கியத்தையும் நீர் கொடுத்திருக்கிறதுக்காக நன்றி அப்பா. உடைய பிள்ளைகளுடைய மனக்கண்களெல்லாம் திறக்கப்படுவதாக. வியாதியை குறித்த பயம், ஒரு நாளும் வியாதி தேவ சித்தம்னு அவங்க பயப்படக்கூடாது, ஏத்துக்க கூடாது. அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன் என்கிற அறிக்கையை செய்து தியானித்து அவர்கள் வியாதியிலிருந்து விடுதலை ஆவார்களாக, பலவீனங்கள் நீங்குவதாக, சுகம் அவர்களுக்கு உண்டாவதாக நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல தாங்க முடியாத வழியில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் செபிக்கிறேன் அப்பா. அவங்க சரீரத்துல அற்புதம் நடக்கட்டும். நீர் அவர்களுக்காக வேதனைப்பட்டிருக்கிறீர், அவர்கள் சுகமாகும்படிதான் நீர் வேதனை ஏற்றுக்கொண்டீர். இயேசுவின் நாமத்துல உம்முடைய தழும்புகளால் உண்டாகிற சுகம் இப்பொழுதே அவர்களுடைய சரீரங்களில் வெளிப்படுவதாக, வேதனை நீங்கி உம்முடைய பிள்ளைகள் சுகமாயிருப்பார்களாக என்று வாழ்த்துகிறேன். அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை அவர்களுடைய சரீரங்களில் வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.